This is Jesus Life God T V, France, Tamil.
Hallelujah, hallelujah, hallelujah. எங்கள் கண்மலையும் எங்கள் மீட்பரும் எங்கள் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் France Jesus life God TV யாவரையும் வாழ்த்தி வரவேற்கின்றது. இந்த நாளிலும் கூட நாங்கள் தேவனுடைய செய்தியினூடாக அவருடைய வார்த்தையை கேட்க வந்திருக்கின்றோம். இன்றைய தேவ செய்தியின் தலைப்பு கர்த்தரால் வரும் நன்மைகள். அவரால் எங்களுக்கு வரக்கூடிய நன்மைகளை குறித்து வேத வார்த்தையின் ஆதாரத்தோடு நாங்கள் பார்க்க போகின்றோம். ஆகவே இந்த இணையதளங்கள் மூலமாக, இந்த யூடியூப் சேனல் மூலமாக இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் இடைப்படத்தக்கதாக, கர்த்தருடைய வார்த்தை அவர்களோடு பேசத்தக்கதாக நான் தேவனுடைய பாதத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன். ராஜா, என்னையும் ஒப்புக் கொடுக்கிறேன், என்னை தாழ்த்துகிறேன். ஆண்டவரே, நான் சிறுகவும் நீர் பெருகவும் வேண்டும். ஆண்டவரே, தேவ வார்த்தை இருபுறமும் கருக்குள்ள வார்த்தை, என்னையும் கேட்கின்ற பிள்ளைகளையும் வரையறுக்கிற வார்த்தை. ஆகவே என்னையும் உமது பாதத்திலே ஒப்புக் கொடுத்து என்னை தாழ்த்துகிறேன். நீர் எங்களோடு பேசும், நாங்கள் கேட்கிறோம். ஆமேன், ஆமேன், ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபித்து நிற்கிறோம் நல்ல பிதாவே, அல்லேலூயா. இன்றைய தேவ செய்தியின் தலைப்பு கர்த்தரால் வரும் நன்மைகள் அல்லது பலன்கள். ஆகவே வார்த்தைக்கு ஆதாரமாக நாங்கள் சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி இருபத்தி ஆறாம் சங்கீதம் முதலாம் இரண்டாம் வசனத்தை பார்க்க போகின்றோம். அங்கு என்ன சொல்லப்படுகின்றால், முதலாவது எங்களுக்கு வருகிற நன்மையில் ஒன்று அவருடைய ஒத்தாசை. ஆகவே அவர் எங்களுக்கு ஒத்தாசை அனுப்புகிற தேவன். வார்த்தையை நாங்கள் தியானிப்போமானால் சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று ஒன்றாம் இரண்டாம் வசனத்தை வாசிப்போம்.
எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும்.
ஆமேன், அல்லேலூயா, அல்லேலூயா. தேவனால் எங்கள் கர்த்தரால் வரக்கூடிய முதலாவது நன்மை அவருடைய ஒத்தாசை.
அவர் எவ்விதமாக எங்களுக்கு அந்த ஒத்தாசை கொடுக்கின்றார்? எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக. ஆகவே எங்களுக்கு வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின அந்த பரத்திலிருந்து தேவன் எங்களுக்கு ஒத்தாசை அனுப்புகிறார். மறுபுத்திரனை பரலோகத்திலிருந்து கண்ணோக்கி பார்க்கிற தேவன், எங்கள் உள்ளங்களை ஆராய்கிற தேவன். நாங்கள் கர்த்தருக்குள்ளே எவ்விதமாக இருக்கின்றோம்? அவருடைய ராஜ்யத்தை தேடுகிறோமா? அவருடைய வார்த்தையில் நிலைத்திருக்கிறோமா? நீங்கள் என்னிலும் என் வார்த்தையில் உங்களிலும் நிலைத்திருக்கிறதா என்று தேவன் பார்க்கிறார். ஆகவே முதலாவது நாங்கள் அவரை சார்ந்து இருக்கும் போது, அவரையே நாங்கள் நம்பி இருக்கும் போது, அவரை அடைக்கலமாக நாங்கள் கொண்டிருப்போமானால், அவர் எங்கள் கன்மலையும் எங்கள் கோட்டையும் எங்கள் இரட்சகருமாய் இருப்போம் என்று இருக்கிறவர் என்று விசுவாசிப்போமானால் எங்களுக்கு அவரிடத்திலிருந்து ஒத்தாசை வரும். ஆமேன். எங்களுடைய வாழ்க்கையில் எத்தனையோ போராட்டங்கள், கண்ணீர்கள், கவலைகள், வேதனைகள், வியாகுலங்கள் இவ்விதமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வேளையிலும் எங்களுக்கு ஒத்தாசை வேணுமானால் நாங்கள் மனிதனை நம்பி போகக்கூடாது. மனிதன் இன்று ஒன்று சொல்லுவான், நாளை ஒன்று சொல்வான். அவனிடம் இருந்து வருகின்ற ஒத்தாசை அது மாயமான ஒத்தாசையா இருக்கும். இன்று செய்வேன் என்று சொல்லுவான், சொல்வேன், ஒரு காரியத்தை செய்வேன் என்று சொல்லுவான், ஆனால் நாளை மறந்து விடுவான். நாசியிலே சுவாசமுள்ள மனிதனை நம்பாதபடிக்கு வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்தில் எங்களுக்கு ஒத்தாசை வரும் என்று நம்பி அவரை நோக்கி பார்ப்போமானால், வானத்துக்கு எங்கள் கண்களை ஏறெடுப்போமானால், எங்களுக்கு வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசை வரும். ஆமேன். ஆகவே அருமையான தேவ ஜனங்களே, எங்களுடைய வாழ்க்கையில் எங்களுக்கு தாயின் கருவிலிருந்து தெரிந்து இம்மட்டும் நடத்துகிறவர் அவர். என்னுடைய வாழ்க்கையிலே நாங்கள் மனிதனை நம்பக்கூடாது, எங்களுடைய பதவியை நம்பக்கூடாது, எங்களுடைய செல்வங்களை நம்பக்கூடாது. நாங்கள் மனிதனை நம்புவோமானால், ஏனென்றால் நாங்கள் இன்றைக்கு ஜீவனோடு இருக்கின்றோம். நாங்கள் எங்களுடைய தாயை நம்பியிருக்கலாம், தகப்பனை நம்பியிருக்கலாம், மனைவியை நம்பியிருக்கலாம், கணவனை நம்பியிருக்கலாம், பிள்ளைகளை நம்பியிருக்கலாம். எல்லாரும் ஒரு நாள் எங்களை விட்டு போவார்கள், மரணத்தின் பாதையிலே கடந்திருப்பார்கள். இல்லை இல்லை எங்களை விட்டு வேறு வேறு தூரங்களில் சென்றிருக்கலாம். ஆனால் அவர்கள் எங்களோடு எந்நேரம் ஒத்தாசை வழங்குபவர்களாக இருக்க மாட்டார்கள், உதவி புரிகிறவர்களாக இருக்க மாட்டார்கள். ஆனால் எங்களுக்கு உதவி வரும் கன்மலையை நோக்கி நாங்கள் பார்க்கும்போது அவர் ஒத்தாசை அனுப்புவார். ஆமேன். சங்கீதங்களின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரத்திலே நாங்கள் ஒரு வசனத்தை பார்ப்போமானால், சங்கீதங்களின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். ஆ ஆ ஆ
அவர் பரிசுத்த தலத்திலிருந்து உமக்கு ஒத்தாசை அனுப்பி சீயோனிலிருந்து உம்மை ஆதரிப்பாராக.
ஆ ஆ ஆமென். அல்லேலூயா. ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக. அந்த ஜெபம் எவ்விதமாக கேட்கப்படுகிறது?
அவர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து உன்னுடைய ஜெபத்தை கேட்டு உனக்கு ஒத்தாசை அனுப்புவார். ஆகவே இந்த பரிசுத்த ஸ்தலத்துக்கு எங்களுடைய ஜெபம் கேட்கப்படுவதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? தேவனுடைய சர்வாயுத வர்க்கங்களை தரித்தவர்களாக, பரிசுத்த ஆவிக்குள் நிரம்பினவர்களாக ஜெபிக்கும் போது துரைத்தனங்களோடும் மாமிசத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலத்தின் பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் போராடி ஜெபிக்கும் போது, அந்த வார்த்தைக்குள் பலமுண்ட கட்டப்படா ஜெபிக்கும் போது, விசுவாசமுள்ள ஜெபத்திலே ஜெபிக்கும் போது, பரிசுத்த ஆவிக்குள் நிரம்பி ஜெபிக்கும் போது அந்த ஜெபம் தேவனுடைய சமூகத்திலே எட்டும். ஆகவே அவர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து உனக்கு ஒத்தாசை அனுப்பி சீயோனிலிருந்து உன்னை ஆதரிப்பார். உன்னுடைய நெருக்கத்தில், உன்னுடைய ஆபத்தில் நீ நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீர் என்னை மகிமைப்படுத்துவாய் என்று வேதம் சொல்லுகின்றது. ஆகவே இன்றைக்கு எத்தனை நன்மைகளை பெற்றிருக்கிறோம், தேவனிடம் இந்த எத்தனை ஒத்தாசைகளை பெற்றிருக்கிறோம். ஆனால் நாங்கள் சில வேளைகளில் தேவனை உதாசீனப்படுத்தியிருக்கிறோம், தேவனை விட்டு தூரம் போயிருக்கின்றோம். ஆகவே அருமையான தேவஜனங்களே, நாங்கள் இன்றைக்கு நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் அவருடைய கிருபை, அவருடைய ஒத்தாசைதான் நாங்கள் நிற்பது. ஆகவே நாங்கள் அவரை விட்டு தூரம் போய்விடாத படிக்கு இன்னும் கிட்டிச் சேர வேண்டும். இன்னும் பரத்திலே ஏறும் படிகள் போல நாங்கள் நாளுக்கு நாள் கர்த்தருக்குள்ளே பலனுண்ட கட்டப்பட வேண்டும். ஏனென்றால் இந்த பூமி எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் வாழப்போவது அல்ல. எங்களுக்கு ஒரு ராஜ்யம் இருக்கின்றது, நித்திய ராஜ்யம். அந்த நித்திய ராஜ்யத்துக்கு நாங்கள் எங்களை பங்குபடுத்த வேண்டும், எங்களை ஆயத்தப்படுத்த வேண்டும். ஆகவே அருமையான தேவஜனங்களே, எங்கள் வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எங்களுக்கு ஒத்தாசை வரும்படிக்கு எங்கள் கண்களை நாங்கள் பரத்தை நோக்கி ஏறெடுக்க வேண்டும். அடுத்ததாக முதலாவது நாங்கள் ஒத்தாசை, அவருடைய நன்மையில் ஒன்று அவரிடமிருந்து எங்களுக்கு ஒத்தாசை வரும். ஆமென், அல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா.
அடுத்ததாக ரட்சிப்பும் கூட அவரால் மாத்திரமே வரும். எங்களுக்கு பாதுகாப்பு வரக்கூடியது கர்த்தரிடத்தில் இருந்துதான். ஆமென்.
ஆமென்.
சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது. வாசிப்போமா?
நீதிமான்களுடைய இரட்சிப்பு கர்த்தரால் வரும்.
ம் ஆ ஆமென்.
இக்கட்டு காலத்தில் அவரே அவர்கள் அடைக்கலம்.
ஆ ஆ ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆமென்.
அங்கே பார்த்தோம் நாங்கள் வசனத்திலே, நீதிமான்களுடைய ரட்சிப்பு கர்த்தரால் வரும். அல்லேலூயா. ஆகவே நாங்கள் கர்த்தருக்குள்ளே நீதிமான்களாக இருக்க வேண்டும், நன்மை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். நாங்கள் மறுபுறம் இடதுபுறம் வலதுபுறம் இடதுபுறம் சாயாதபடிக்கு கர்த்தருக்குள்ளே நாங்கள் உண்மையும் உத்தமமாக வாழ வேண்டும். அவ்விதமாக வாழும்போது ரட்சிப்பு கர்த்தரால் வரும். நீதிமான்களுடைய ரட்சிப்பு கர்த்தரால் வரும் என்று இங்கே நாங்கள் வேதத்தின் ஊடாக பார்த்திருக்கின்றோம். அங்கே பாருங்க, நமக்கு யோபுவை குறித்து நமக்கு தெரியும். யோபு தேவனே அவனை குறித்து சாட்சி கொடுக்கிறான். சன்மார்க்கனும் நீதிமானும் கர்த்தருக்கு பயந்து பொல்லாப்புக்கு விட்டு விலகிறவனுமாகிய என் தாசன் மேல் நீ கண்ணோக்கம் வைத்தாயோ. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆகவே அவனுக்கு துன்பங்கள், நெருக்கங்கள், வேதனைகள் வந்தது. பிசாசானவனால் அவன் என்ன செய்யப்பட்டான்? பெரிய போராட்டங்களை சந்தித்தான். பிள்ளைகளை இழந்தான், சொத்துக்களை இழந்தான், எல்லா உடமையும் இழந்து வியாதியோடு இருக்கின்ற வழியில் மனைவி கூட சொல்கிறார், தேவநாமத்தை தூசித்து உயிரோடு விடண்டு. அந்த நேரத்தில் யோபு சொல்கிறான், நான் இன்று வரைக்கும் தேவனிடத்தில் நன்மை பெற்ற நாம் தீமை பெறக்கூடாதோ என்று சொல்கிறான். இந்த வைராக்கியமும் இந்த வாஞ்சையும் அவன் நீதிமானா இருந்ததினால் அவனுக்கு ரட்சிப்பு வந்தது. விதமாக இழந்த எல்லாவற்றையும் இரட்டிப்பாக பெற்றான். அவனுடைய சரீர வியாதி நீங்கி போனது. ஆகவே நீதிமான்களுக்கு ரட்சிப்பு கர்த்தரால் வரும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆகவே அவ்விதமான ரட்சிப்புக்காக நாங்கள் பிரயாசப்பட வேண்டும். ஆக அவருடைய ஒத்தாசையில், அவருடைய பலன்கள், அவருடைய நன்மைகளில் முதலாவது அவரிடத்தில் ஒத்தாசை வரும். அடுத்தது ரட்சிப்பும் அவரால் வருகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. அங்கே இன்னும் ஒரு ரட்சிப்பை பார்ப்போமானால் லூக்காவின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே பார்ப்போமானால் எடுத்து தியானிப்போம். லூக்காவின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம்.
இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு இரட்சிப்பு வந்தது.
ம் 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 ஆமென், அல்லேலூயா. பாருங்க, அங்கே சகேயு எனப்பட்ட ஒரு மனிதனை தேவன் சொல்லுகிறார், இன்றைக்கு உன் வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. ரட்சிப்பு, அப்ப ரட்சிப்பு யாரால் வரும்? கர்த்தரால் வரும். அங்கே ஆயக்காரனுக்கு தலைவனும் வரி வசூலிக்கிறவனுமான இருந்த பாவியாகிய ஒரு மனிதன் சகேயு. அங்கே இயேசு கிறிஸ்து எரிகோ வழியாக வந்து கொண்டிருக்கின்ற வேளையில் இவர் யார் என்று பார்க்க அவன் வகை தேடினான். வகை தேடி அவன் ஜனக்கூட்டத்துக்குள்ளே போனான். ஜனக்கூட்டத்துக்குள்ளே அவன் குள்ளனாக இருந்தபடினால் பார்க்க முடியாதுன்னா காட்டத்தி மரத்தில் ஏறுகிறான். காட்டத்தி மரத்தில் ஏறின போது தேவன் அவனை பார்த்து, சகேயுவே இறங்கி வா என்று கூப்பிடுகிறார்.
இறங்கி வா என்று கூப்பிட்ட போது அவன் இறங்கி வருகின்றான். இறங்கி வந்து இயேசு அவனை அழைத்து கொண்டு போகின்ற வேளையிலே ஜனங்கள் சொல்லுகின்றார்கள். ஜனங்கள் இன்றைக்கு குற்றப்படுத்துவதற்காகவே அதிக ஜனங்கள் இருக்கின்றார்கள். இன்றைக்கு ஊழியர்களையும் பார்த்து, இல்லை கர்த்தருக்குள் இன்னும் பலமாக ஊழியம் செய்கிறவர்களை பார்த்து குற்றப்படுத்துவதற்கு அவர்கள் இருந்து கொண்டே இருப்பார்கள். ஏன் சபையிலும் கூட இருப்பார்கள். அவ்விதமாக அங்கே பாருங்க, அங்கே இருக்கிற ஜனங்கள் இவன் பாவி அல்லவா, இவனோட தேவன் போகின்றார் என்றெல்லாம் குற்றப்படுகிறார். தேவனுடைய வேத வசனம் என்ன சொல்லுகின்றது? நீதிமான்களே அல்ல பாவிகளையே ரட்சிக்க வந்தேன். ஏன்னா நீதிமான்களுக்கு ரட்சிப்பு கர்த்தரால் வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் கர்த்தருக்குள்ளே நீதிமான்களால் அவர் கர்த்தருக்குள்ளே இருப்பவர்கள் நீதிமான்களுக்கு ரட்சிப்பு வரும். ஆனால் இந்த உலகளவிலே நீதிமான்கள் என்று சொல்லிக்கொண்டு திரிகிறவர்களுக்கு கர்த்தர் அவர்களை மீட்பதற்காக பிரியாசப்படுகிறார், வாஞ்சியா இருக்கிறார், ஆவலோடு இருக்கின்றார். நீதிமான்களுக்கு ரட்சிப்பு தேவையில்லை என்றால் தேவன் நீதிமான்களை ரட்சிக்கின்றார் ஒரு புறம். ஆனால் பாவிகளை ரட்சிக்க வந்தவர், இழந்து போனை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் பூமிக்கு வந்தார். ஆகவே அருமையான தேவ ஜனங்களே, இங்க பாருங்க, இயேசு அவனுக்கு இன்றைக்கு உன் வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது, இவனும் ஆபிரகாமுக்கு குமாரனாயிருக்கிறானே. ஆகவே அருமையான தேவ ஜனங்களே, எங்களுக்கு ஒத்தாசையும் தேவன் தான் கொடுக்க போகின்றார். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவன்தான், கர்த்தர் தான் கொடுக்க போகிறார். ரட்சிப்பையும் அவர் தான் கொடுக்க போகின்றார். ஆகவே அவருடைய பல அவருடைய நன்மைகளில் முதல் எங்களுக்கு கிடைப்பது அவர் ஒத்தாசை, அவருடைய உதவி, அவருடைய சகாயம். அடுத்தது ரட்சிப்பு. அடுத்தது எங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கப் போவது கற்பத்தின் கனி. கற்பத்தின் கனி அதுவும் கர்த்தரால் தான். ஆனால் இன்றைக்கு நாங்கள் உலகில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் என்ன செய்கின்றோம்? இது என்னுடைய தாயின் பலன், தந்தையின் பலன், அவர்கள் இணைந்ததினால் கிடைத்தது, இல்லை வைத்தியர்கள் கொடுத்த மருந்து மாத்திரைகளால் கிடைத்தது என்று சொல்வோம். நோ, உங்கள் அங்கலாய்ப்பையும் உங்கள் கண்ணீரையும் தேவன் காண்கிறவர். அவர் பட்சபாதம் பார்க்கிற தேவன் அல்ல. நீ தேவனை தேடினாலும் சரி, தேடாவிட்டாலும் சரி, கடைசி காலங்களில் மாமி மாம்சமான யாவர் மேலும் என் ஆவி ஊற்றுவேன் என்று சொன்ன தேவன், இளைஞர் மேலும் முதியர் மேலும் என் ஆவி ஊற்றுவேன் என்று சொன்ன தேவன் எல்லோரையும் மீட்க சித்தமாக இருக்கின்றார். ஆகவே அவர் பட்சபாதம் பார்க்காமல் கற்பத்தின் கனியை எல்லோருக்கும் கொடுக்கிறார்.
ஏனென்றால் முதல் ஆதாம் ஏவாளை உண்டாக்கி வைக்கும் போது நீங்கள் பலுகி பெருகுங்கள் என்றான் சொன்னார். அவ்விதமாக இன்றைக்கு நாங்கள் தான் தேவனை விட்டு போயிருக்கிறோம். ஆனாலும் தேவன் இன்னும் எங்களுக்கு நன்மையை செய்கின்றார். என்றால் காரியத்தை வாய்க்க பண்ணுகிற கர்த்தரை நோக்கி நாங்கள் பார்க்கும்போது அவர் எங்கள் வாழ்க்கையில் கற்பத்தின் கனியை உண்டு பண்ணுகிறார். இது வைத்தியர் பலம் இல்லை, தாயின் பலம் இல்லை, தந்தையின் பலம், கர்த்தரின் கனி, கர்த்தரால் வருகிற சுதந்திரம். வாசிப்போம் நூற்றி இருபத்தி ஏழாவது சங்கீதம் நாலாம் வசனம். நூற்றி இருபத்தி ஏழாம் சங்கீதம் நாலாம் வசனம். அங்கே நூற்றி இருபத்தி ஏழாம் சங்கீதம் நாலாம் வசனத்திலே அங்கே சொல்லுகின்றது, இதோ கற்பத்தின் கனி கர்த்தரால் வரும் சுதந்திரம். ஆகவே இந்த நாங்கள் நினைப்பதெல்லாம் எங்களுடைய பலம், எங்கள் தாயின் பலம், எங்கள் தந்தையின் பலம், எங்களுடைய எங்களுடைய வைத்தியரின் பலத்தினால் பிள்ளை பிறந்து இல்லை. கற்பத்தின் கனி கர்த்தரால் கொடுக்கப்படுகிறது சுதந்திரம். கர்த்தர் வீட்டை கட்டாராகில் கற்றவன் காரியம் விருதா இல்லை. கர்த்தர் தான் அதை செய்ய வேண்டும், கர்த்தர் தான் அனுமதிக்க வேண்டும். இன்றைக்கு நீ பிள்ளை இல்லாமல் ஏங்குகிறாயா? பிள்ளை இல்லாமல் கதறுகிறாயா? அன்னாள் என்ன செய்தாள்? தேவனுடைய பாதத்திலே போய் அமர்ந்தாள், தன்னுடைய கண்ணீரை ஊற்றினாள். சாமுவேல் ஒன்று சாமுவேல் முதலாம் அதிகாரத்திலே பத்தாம் பதினோராம் வசனத்தை பார்ப்போமானால், அவள் மிகவும் மனம் கசந்து அழுது கர்த்தருடைய சமூகத்திலே போயிருந்து, ஆண்டவரே, எளிமையும் சிறுமையுமான என்னை கண்ணோக்கி பார்த்து என்னுடைய ஜெபத்துக்கு பதில் கொடும் என்றார். எனக்கு ஒரு பிள்ளை கொடும் என்றார். அவ்விதமாக மனங்கசந்து அழுந்தாள். மனமடிவாக்கப்பட்டாள் போய் அழுதாள். அந்த மனத்திலேசத்தை பார்த்த தேவன் அவருக்கு பிள்ளையை கொடுக்கிறார். அங்கே அந்த ஒன்று சாமுவேலின் இரண்டாம் அதிகாரத்திலே, ஒன்று சாமுவேலிலே இரண்டாம் அதிகாரத்திலே முதலாம் வசனத்திலே அங்கே அவளுடைய கொம்பு உயர்ந்தது. அவள் எங்கு மனமடிவாக்கப்பட்டாலோ, எங்கே தாழ்த்தப்பட்டிருந்தாலோ அங்கே உயர்த்தப்பட்டாள். அவரை குறித்து வாயின் வார்த்தைகளால் துன்பப்படுத்தினவர்கள் அடைக்கும்படி, வாய்கள் அடைக்கும்படி கர்த்தர் அற்புதத்தை செய்தார். இன்றைக்கு ஆகவே அருமையான தேவஜனங்கள், இன்றைக்கு பிள்ளைகள் இல்லாமல் இருக்கின்றீர்களா? மலடி என்ற பெயரை பெற்றுக் கொண்டிருக்கிறீர்களா? நீங்கள் தேவனை நோக்கி பார்ப்பீர்களானால், உங்களை காரியத்தை கர்த்தருக்கு ஒப்புவிப்பார்களானால் கர்த்தர் எங்களோடு இருப்பார், எங்களுக்கு நன்மை செய்வார். கர்ப்பத்தின் கனி கர்த்தரால் கொடுக்கப்படுகிற சுதந்திரம். கர்த்தரிடத்தில் மனம் மகிழ்ச்சியாயிரு, உன் இருதயத்தின் வேண்டுதலை அவரால் செய்வார். காரியத்தை அவர் மேல் வை. எதுவாக இருந்தாலும் உங்கள் காரியத்தை மனிதனிடம் போய் சொல்ல வேண்டாம். ஆனால் போய் சொல்லவில்லை, தேவனுடைய பாதத்திலே அழுதார். கர்த்தரிடம் கொடுங்க, கர்த்தரை தேடுங்க. கர்த்தர் என்ன செய்வார்? உங்கள் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். காரியத்தை வாய்க்க பண்ணும் கர்த்தர் உம்மோடு இருக்கின்றார், என்னை பெயர் சொல்லி அழைக்கும் கர்த்தர். ஆகவே அருமையான தேவ ஜனங்களே, காரிய சித்தியோ கர்த்தரால் வரும். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின சர்வசிருஷ்டிகரிடமிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். அவரால் எனக்கு ரட்சிப்பு வரும். அவரால் என்னுடைய கற்பம் திறக்கப்படும். ஆகவே நன்மைகளை தேவனிடமிருந்து மாத்திரம்தான் நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். மனிதன் செய்வான், ஆனால் அது ஒரு குறிப்பிட்ட காலங்கள். ஆனால் தேவன் செய்ய நினைத்தால் அது பரிபூர்ணமாக இருக்கும். முடி பரியந்தம் எங்களோட அந்த நிறைவு இருக்கும். அவ்விதமாகத்தான் தேவன் ஆசீர்வதிப்பார். ஆகவே இன்றைக்கு பார்த்த காரியங்கள் கர்த்தரால் வரும் நன்மைகள் என்பதை குறித்து மூன்று காரியங்களை பார்த்திருக்கிறோம். தொடர்ச்சியாக இன்னும் பார்க்கத்தான் போகின்றோம். ஆகவே இந்த நேரத்திலே தேவன் ஏற்படுத்தின இந்த கொடுத்த வார்த்தைக்காக தேவனை சோத்தரிக்கிறேன். மூன்று காரியங்கள் பார்த்திருக்கின்றோம். அவரால் ஒத்தாசு, அவரால் ரட்சிப்பு, அவரால் கற்பத்தின் கனி. இவ்விதமாக மூன்று காரியங்களை பார்த்திருக்கிறோம். தொடர்ந்து இன்னும் நாங்கள் தேவ வார்த்தையை கேட்கப் போகின்றோம். ஜெபிப்போம். ஆண்டவரே கர்த்தாவே, உமது வார்த்தை மூலமாக எங்களுக்கு நன்மைகளை நீ வைத்திருக்கிறீர். கர்த்தாவே, உம்மிடமிருந்து எங்களுக்கு ஒத்தாசை நீ கொடுக்கிற தேவன். நாங்கள் எங்களுடைய கண்களை வானத்துக்கு ஏறெடுக்கும் போது வானத்தை பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எங்களுக்கு ஒத்தாசை கொடுக்கிறவர். ஆகவே ஆண்டவரே தகப்பனே, இன்றைக்கு யார் யாரெல்லாம் ஆண்டவரே ஒத்தாசைக்காக மனிதனை நோக்கி போகிறார்களோ அவர்கள் மனிதனை விட்டு உம்மை நோக்கி பார்க்கும்போது உம்மிடமிருந்து ஒத்தாசும் உம்மிடமிருந்து நன்மையும் உம்மிடமிருந்து கற்பத்தின் கனியும் பெறத்தக்கதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆண்டவரே எல்லா பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுத்து ஜெபித்து நிற்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
ஆமேன், ஆமேன்.
அல்லேலூயா.
This is Jesus Life God T V, France, Tamil.